வளர்ச்சி நோக்கிய இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கு திருச்சி ஜோசப் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. வளர்ச்சி நோக்கிய இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் இந்திய சமூக அறிவியல் ஆராய்ச்சி கவுன்சில் ஹைதராபாத் நிறுவனத்தின் நிதி உதவியுடன் இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கு திருச்சி புனித வளனார் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை, கேரளா, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற வெவ்வேறு மாநிலங்களில் இருந்து பேச்சாளர்கள் கலந்து கொண்டு பேசினர். இந்த கருத்தரங்கில் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பவுல்ராஜ் தலைமை உரையாற்றினார். வளர்ச்சியை நோக்கிய இந்தியா மற்றும் பொருளாதாரத்தை நோக்கியுள்ள வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் குறித்து ஆசிரியர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுடன் விவாதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நூறு ஆண்டுகள் கடந்த இந்தியா எப்படி வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லும் எனவும், இந்திய நாட்டின் வளர்ச்சி விகிதம் தொடர்பான அடிப்படையில் இந்தியா இந்த இலக்குகளை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள், பொருளாதார முன்னேற்றம், தொழில்நுட்ப முன்னேற்றங்கள், நிலையான வளர்ச்சி மற்றும் சமூக செழிப்பு போன்றவை இந்திய நாட்டின் எதிர்காலத்தின் வளர்ச்சியை முன்னெடுக்கும் முயற்சியாக இந்த கருத்தரங்கு அமையும் என கூறினார். இந்த கருத்தரங்கில் ஆராய்ச்சி மாணவர்கள், பொருளாதார நிபுணர்கள், பொது நிலையினர் மற்றும் ஆசிரியர்கள் என நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இதில் பங்கு பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் தேசிய கருத்தரங்கின் அமைப்பாளர் டாக்டர் ஃபாஸ்டின் ஜெயரோம், கருத்தரங்கின் அமைப்பு செயலாளர் டாக்டர் அருள்தாஸ், வணிகவியல் துறை தலைவர் டாக்டர் ஜான், முனைவர் அமல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அடையும் இந்தியா இரண்டாயிரத்தி இருபது என்ற தலைப்பில் இரண்டு நாள் கருத்தரங்கானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கருத்தரங்கானது ஐசிஎஸ்எஸ்ஆர் ஹைதராபாத்தின் ஆராய்ச்சியின் நிறுவனத்தின் நிதி உதவியுடன் இந்த இந்த இரண்டு நாள் கருத்தரங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியா ஐந்து ட்ரில்லியன் டாலர் நோக்கி செல்லுமா இல்லது அல்லது ஏழு ட்ரில்லியன் டாலர் மதிப்பை நோக்கி செல்லுமா என்று அங்கங்கேயே விவாதங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய சூழலில் விக்சித் பாரத் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு குறித்த நம்முடைய வளர்ச்சியை நோக்கிய ஆய்வுகளும் விவாதங்களும் இந்த கருத்தரங்கில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கருத்தரங்கிற்கு ஏறக்குறைய நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆராய்ச்சி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் இதில் கலந்து கொள்கின்றார்கள். இரண்டு நாள் நடந்து நடைபெறும் இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வெவ்வேறு பெருநகரங்களிலிருந்தும் பெங்களூர், சென்னை மற்றும் ஹைதராபாத் ஆகிய இடங்களிலிருந்தும் பேச்சாளர்கள் வரவேற்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஐசிஎஸ்ஆர் ஹைதராபாத் ஆராய்ச்சி கழகத்தின் நிதியுதவியுடன் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது, சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு முழு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி தெரிவிக்கிறோம். Doctor V Basin Jerome, convener of the national seminar. Thank you.